அத்தியாயம் ஒன்பது. விழா நிறைவுறவும் விருந்தினர்கள் எல்லாம் கிளம்ப குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே இருந்தனர். வெளியில் அக்கா அண்ணனோடு அமர்ந்திருந்த சரசு, அண்ணா எழிலு எக்ஸாம் எழுதியிருக்கான், கண்டிப்பா வேலை வாங்கிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் என்று மெல்ல பேச்சை எடுத்தார். அவனுக்கு என்னம்மா கஷ்டம் உணர்ந்த புள்ள, நான் தான் பாக்குறனே, இந்த சின்ன வயசுலயே எவ்வளவு பொறுப்பா இருக்கான், கண்டிப்பா வாங்கிடுவான், நீ கவலைப்படாத. அவனை பார்க்கும்போதெல்லாம் சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்கு. உடனே சரசுவும் வாயெல்லாம் பல்லாக, உன்கிட்ட வளர்ந்தவன் ஒன்ன மாதிரி இல்லைனா தான் ஆச்சரியப்படணும் எனவும், எத்தகைய சூழலில் அவனின் பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டோம் என்பதை நினைத்தவரின் முகம் கசந்து போனது. அண்ணனின் முகம் மாற்றத்தை கணக்கில் கொள்ளாத சரசு தொடர்ந்து, அவரும் சொல்லிக்கிட்டே இருப்பார், உங்க அண்ணன் இல்லைன்னா சுடர் கல்யாணத்துல ரொம்ப திண்டாடி போயிருப்பேன்னு, அவருக்கு நாம ஏதாவது செய்யணும்னு என்றாள். இதுதான் சரசு. அடுத்தவரின் உணர்வுக்கு என்றுமே அவரிடம் மதிப்பு இருக்காது. தான் நினைத்ததை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று மட்டுமே எண்ணுபவர். நாதனும் ஆமோதிப்பாய் தலையசைக்கவும் மெதுவாக, ஏனே இன்னைக்கு ஊருக்காரக கண்ணு பூரா புள்ள மேலதான், என் ராசாத்தி கொள்ள அழகுனே என்று தூண்டிலை போட நாதனோ மகளை பற்றிய பேச்சு என்றதும், ஆமா புள்ளைக்கு திருஷ்டி கழிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்தின என்றவர் அக்கா என்று அழைக்க தன் வேலையில் கவனமாய் இருந்த நீலவேணி, என்ன நாதா என்றார். தங்கையின் குணம் நன்கு அறிந்ததால் தன் போக்கில் பூக்களை தொடுத்து கொண்டிருந்த நீலா எதுவும் பேசாமல் வெறும் பார்வையாளராய் அமர்ந்திருந்தவர், அம்மா கிட்ட சொல்லி அம்லுக்கு திருஷ்டி கழிச்சிடுங்க என்று நாதன் கூறவும் உள்ளே சென்றார். அவர் கிளம்பியதும், அண்ணா எப்படியும் இன்னும் நாலு வருஷம் போனதும் எழிலுக்கு கல்யாணம் பண்ணியாகணும், வெளியில பொண்ணு எடுக்கிறதுக்கு நம்ம அலறையே கட்டலாம்னு ஒரு எண்ணம், நீ என்ன சொல்ற என்றதில் நாதனும் யோசனையில் ஆழ்ந்தார். எழிலை மறுக்க பெரிதாக எந்த காரணமும் இல்லாததாலும் ஊரிலேயே கொடுத்தால் மகளை விட்டு பிரிய வேண்டியதில்லை என்பதாலும் மகள் மனைவி என யாரையும் கலந்து ஆலோசிக்காமல், சரிம்மா அம்லு ஸ்கூல் முடிச்சதும் நல்ல முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றார். நீ சொன்னா சரிதான்னா, அலறு ஸ்கூல் முடிக்கட்டும், அது வரைக்கும் யாரு கேட்டு வந்தாலும் பொண்ணை கொடுத்துறாத என்றாள். இல்லம்மா உனக்கு தெரியும், இந்த அயவந்திநாதன் வாக்கு மாறாதவன், அகனுக்குத்தான் அலறு, நான் சொன்ன சொல்லுல நிக்கிறவன், அதனால நீ தைரியமா இருக்கலாம் என்று உறுதியளித்தார். நினைத்ததை சாதித்துவிட்ட மகிழ்ச்சியில் சரசுவும் மனம் துள்ளி குதிக்க வீட்டிற்கு கிளம்பினார். ஒரு வாரம் கழிந்த நிலையில் எழிலை காண வந்த வெற்றியோ அவனை கட்டி தழுவி, வாழ்த்துக்கள் மச்சி என்றான். எதுக்குடா?
பெரிய இடத்து மாப்பிள்ளையாக போற, இதுக்கப்புறம் நானெல்லாம் உன் கண்ணுக்கு தெரிவேனா என்று தொடங்கி அவனுக்கு புரியாத வகையில் பேசிக்கொண்டே செல்ல வெற்றி முதுகில் அரைந்த எழில், டேய் என்னன்னு தெளிவா சொல்லு, இப்படி சஸ்பென்ஸ் வைக்காத, யார் வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்ற, புரியல. எழிலுக்கு நாதன் அண்ணன் பொண்ண நான் கட்ட போறேன், அண்ணனும் சம்மதம் சொல்லிடுச்சு என்று பெருமிதத்துடன் சரசு வெற்றியின் அன்னையிடம் சொன்னதை பற்றி பகிரவும் தன் ஒரு வார காதல் குழந்தைக்கு அங்கீகாரம் கிடைத்த மகிழ்ச்சியில் சிறகின்றி வானில் பறந்த எழிலன் பின்வந்த நாட்களில் பள்ளியில் இருந்து அழைத்து வந்த அலரிடமும் அதை பகிர்ந்திருந்தான். எப்போதும் அதீத மகிழ்ச்சியிலும் அதீத துக்கத்திலும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்பர். ஆனால் அதீத மகிழ்ச்சியில் அலரிடம் திருமண செய்தியை பகிர்ந்த எழிலன் கணக்கில் கொள்ள தவறியது அலரின் வயதை என்றால் அயவந்திநாதன் கணக்கில் கொள்ள தவறியது தங்கையின் குணத்தை. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடங்களாக சரசுவை பார்ப்பவரே அதை மறந்தாரென்றால் வேறு என்ன சொல்ல? எல்லாம் விதி. நாதனின் இந்த முடிவு அவருக்கு என்ன வைத்து காத்திருக்கிறதோ காலம்தான் பதில் கூற வேண்டும். பழைய நினைவுகளில் இருந்து மீண்டவன் அறையை விட்டு வெளியில் வரவும் அங்கு சரஸ்வதி யாரிடமோ திருமண விஷயம் குறித்து மும்முரமாக பேசுவதைக் கண்டவன் அலட்சியப்படுத்தி தன் அடுத்த நகர்வுகளை மனதில் அசை போட்டவாறே அலுவலகத்திற்கு கிளம்பினான். நாட்கள் விரைந்தோடி ஒரு மாதம் கடந்த நிலையில் கல்லூரி முடித்து தோழிகளோடு அரட்டை அடித்தவாறு விடுதி நோக்கி சென்று கொண்டிருந்த அலரின் விழிகள் அங்கு சாலையோரம் புங்கை மர நிழலில் ஒற்றை காலை மரத்தில் தாங்கி கைகளை கட்டியவாறே பார்த்திருந்த அகனவனைக் கண்டு அசைய மறுத்தது. அவன் பார்வை கூறிய செய்தியை முழுதாக படித்தவளுக்கு அதன் வீச்சை தாங்க முடியாமல் போனது. அன்று போல் இன்றும், ஆனால் அன்று போல் நாணத்தால் அல்ல, கோபத்தால். கண்களில் வெறுப்பை தத்தெடுத்து அவனை கடந்து செல்ல முனைய அவள் எண்ணம் புரிந்தவன் வழியை மறித்து பாதையில் இருந்து மட்டுமல்ல வாழ்க்கையில் இருந்தும் விலக முடியாது என்பது போல அவளுக்கு குறையாத பிடிவாதத்தோடு நின்றான். காயு ஒன்றும் புரியாமல் பார்க்க நித்து அலரின் கையை பிடிக்கவும் அவர்களை அங்கிருந்து போகுமாறு எழில் கட்டளையிட அனைத்தையும் அறிந்த நித்துவோ காயத்ரியை அழைத்து கொண்டு விடுதியை நோக்கி சென்றாள். அவர்கள் செல்வதை புன்முறுவலோடு பார்த்து கொண்டிருந்தவன் பார்வை அலர் மீது படிந்தது. அவர்கள் நின்று கொண்டிருந்தது முக்கிய சாலையில் இருந்து பிரிந்து அவர்கள் விடுதிக்கு செல்லும் வழியின் வளைவில் வீடுகள் அதிகம் இல்லாத பகுதி. நிமிடங்களை மௌனம் விழுங்கிக் கொண்டிருப்பதை இருவரும் உணர்ந்தாலும் யார் முதலில் என்பதாய் திடமாய் ஒருவரை ஒருவர் பார்த்திருந்தனர். அலரின் நேர்கொண்ட தீர்க்கமான பார்வையை சந்தித்த எழிலுக்கு இவள் திருவிழா அன்று தன்னை கள்ள பார்வை பார்த்து உள்ளத்தில் நிறைத்தவள் அல்ல என்பது தெளிவாக புரிந்தது.
அவளின் இந்த புதிதான பார்வையிலும் திடத்திலும் அவள் வாய் திறக்க மாட்டாள் என்பதை உணர்ந்தவன், அம்லோ எப்படி இருக்க என்று தானே இயல்பாய் ஆரம்பித்தான். பதில் இல்லை பாவையிடம். அதில் கடுப்பானவன் தலையை அழுந்த கோதியவாறே, செமஸ்டர் எப்போ ஆரம்பிக்குது என்றான். இதை கேட்கதான் வந்தாயா நீ என்பது போல் புருவம் உயர்த்தினாள் அலர். அவள் எல்லலை கண்டு கொண்டவன் இனியும் மயிலே மயிலே என்றால் வேலைக்கு ஆகாது என்று நெருங்க அவளோ பேச்சு முடிந்தது போல் கிளம்பினாள். பொறுமை காற்றோடு கலக்க அவள் கையை பிடித்து இழுத்து தன் முன் நிறுத்தி, பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கடி போற என்றான். இப்போ உன் கையை எடுக்க போறியா இல்லையா என்றாள் சீற்றத்தோடு. அவளின் ஒருமை விழிப்பில் கொதித்தவன், என்னடி மரியாதை குறையுது, மாமாங்கிற நினப்பு இருக்கா இல்லையா? கைய விட சொன்ன, நீ சொன்னா நான் விடணுமா? இல்ல முடியாது, கைய விட முடியாது, என்னடி பண்ணுவ என்றான் அலட்சியமாக. நீ கை எடுக்கல இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ணி ஈவ்டீசிங்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அண்ட் ஈவ்டீசிங்க்கு என்ன தண்டனைன்னு தெரியுமில்ல என்றவள் சிறு இடைவெளி விட்டு குறைந்தது மூன்று மாதம் என்றாள் நக்கலான குரலில். அவளின் வார்த்தைகளில் அதிர்ந்தவனுக்கு அதன் அர்த்தம் உணர முழுதாக மூன்று நிமிடங்கள் பிடித்தது. சட்டென அவள் தாடையை அழுந்த பற்றி, என்னடி சொன்ன? போலீஸ்ல புடிச்சு கொடுப்பியா? என்ன என்ன பொறுக்கின்னு நினைச்சியா? எப்போ இருந்தடி இப்படி பேச கத்துக்கிட்ட? எங்க மாமா ஒன்னும் உன்னை இப்படி வளர்க்கலையே என்றான் ஆதங்கத்துடன். அவன் வார்த்தை உயிர் வரை சென்று தாக்கினாலும் எடுத்த முடிவை செயல்படுத்த இன்று விட்டால் வேறு நாள் கிடைப்பது கடினம் என்பதால் அவன் கையை பிரித்தவள், நீங்க பண்ணுன வேலைக்கு வேற எப்படி பேசணும்னு எதிர்பார்க்கறீங்க என்றாள் வெறுப்போடு. அவள் முகத்தில் வெறுப்பை கண்டவன் தன் கோபத்தை விட்டு, அம்லோ அம்லோ இங்க பாருடா, நான் உன்கிட்ட பேசிட்டு போக தான் வந்தேன், ஏன் யாரோ மாதிரி பேசுற? என்ன புரிஞ்சுக்காம நீ பேசவும் கோபத்துல நானும் கத்திட்டேன், சாரி. இதோ பார், நம்ம குடும்பத்துக்குள்ள எத்தனை பிரச்சனை இருந்தாலும் நான் இன்னும் அதே நிலையில தான் இருக்கேன். என்னால யாருக்காகவும் மனசை மாத்திக்க முடியாது. கொஞ்சம் நான் சொல்றத கேளு, அப்புறமா உன்னோட பதில சொல்லு என்று தன்மையாக பேசத் தொடங்கியவன், உன்கிட்ட ம், அது வந்து எனக்கு நான் என்று காதல் சொல்ல வந்தவன் வார்த்தைகள் கோர்க்க முடியாமல் தடுமாற அவன் எண்ணம் புரிந்தவள், இங்க பாருங்க, எங்க அப்பா என்னை இங்க படிக்க அனுப்பியிருக்கார். நீங்க யாரா இருந்தாலும் என்னை ஹாஸ்டல்ல வந்து பார்த்திருக்கணும். ஆனா நாம எங்க நிக்கிறோம்னு தெரியுதா உங்களுக்கு? நாதனோட பொண்ணுகிட்ட ஒருத்தன் பப்ளிக்கா வழிமறிச்சு பேசுறது அவருக்கு கௌரவம்னு நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் ஒருத்தன் இப்படி என்கிட்ட பேசுனதில்ல, அதுக்கு நான் இடம் கொடுத்ததும் இல்ல. என் அப்பாவுக்கு ஊருக்குள்ள நல்ல பேர் இருக்கு. என்னால அவர் தலை குனிறத ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. அதனால இப்படி பேசுறத விட்டுட்டு ஊர் போய் சேருங்க என்றாள் அலரும் தன்மையான குரலில். இதெல்லாம் தெரியாமையா நான் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு என்று பற்களுக்கு இடையில் வார்த்தைகளை துப்பினான். சொல்ல வேண்டியவற்றை சொல்லிவிட்டேன், இதற்கு மேல் உன்னிடம் பேச எதுவும் இல்லை என்று அவன் கேள்விக்கு பதிலளிக்காது கைகளை கட்டிக்கொண்டு சாலையை வெறித்தாள். அவள் மௌனத்தில் மேலும் கோபம் அதிகரிக்க, வாயை திறந்து பேசுடி, அப்பா அப்பான்னு இப்படி மூச்சு விடாம பேசுறவ எதுக்கு திருவிழாவப்போ கோவில்ல பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்ததை விட்டுட்டு என் பின்னாடி வந்து மறைஞ்சு நின்னு என்ன ரசிச்சுக்கிட்டு இருந்த? அப்போ உங்க அப்பா உன் நினப்புல இல்லையா? அடுத்து வாழைத்தோப்புல என்ன பார்த்ததும் உன் கண்ணுல ஆசையும் சந்தோஷமும் போட்டி போட்டுச்சே, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ எல்லாம் நீங்க நாதன் மகள்னு தெரியலையா? இப்போதான் ஞான உதயம் வந்ததா என்று இடைவிடாத கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்தான். தன்னை கண்டு கொண்டானே என்று உள்ளுக்குள் திடுக்கிட்டாலும் தான் எடுத்த முடிவில் எகின் உறுதி கொண்டவள், போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை அநாகரிகமா பேசினாலும் நான் பொறுமையா இருக்க மாட்டேன் என்றாள். ஏய், எதுடி அநாகரிகம்? நீ செஞ்சதை சொன்னா அது அநாகரிகமா? உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால என்னை பார்த்தா உனக்கு கையால் ஆகாதவன் மாதிரி தெரியுதா? நான் நினைச்சேன்னா உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்ட பத்து நிமிஷம் ஆகாது. ஆனா இப்பவும் நீ சொல்றியே உங்க அப்பா அவரோட வளர்ப்பு அதை செய்ய விடாம தடுக்குது. ஏண்டி உனக்கு என்ன புரியல? எப்போதான் அப்பாவை தாண்டி யோசிக்க போற நீ? உன்னையே நினைச்சு நாலு வருஷமா பைத்தியக்காரனா திரியறேன். என்னை பத்தி யோசிக்க மாட்டியா? என்னை பத்தி விடு, அட்லீஸ்ட் உன்னை பத்தி கூடவா யோசிக்க மாட்ட? அந்த அளவுக்கு முட்டாளாடி நீ. எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, உனக்கு என் மேல ஆசை இல்ல, என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு என்றவாறு அவள் விழிகளை ஊடுருவி சென்றான். அதில் புதைந்திருக்கும் காதலை அறியும் பொருட்டு. அவன் கண்களை பார்ப்பதை தவிர்த்த அலர், என்கிட்ட கேட்கிற எல்லா கேள்விக்கும் என்னோட பதில் எங்க அப்பா மட்டும்தான். ஸோ ப்ளீஸ் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம வேற வேலை இருந்தா போய் பாரு என்று விடுதி நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் பதிலில் சிக்கலுக்கான தீர்வை கண்டு கொண்டவன் மீண்டும் அவள் முன் நிற்க, என்ன என்ற கேள்வியோடு அலர் பார்க்கவும், அப்போ உங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா உனக்கு சம்மதமா என்றான் முகம் மலர. போகாத ஊருக்கு வழி கேட்கின்றானே என்று உள்ளுக்குள் நொந்து கொண்டாலும், எங்க அப்பா ஒரு நாளும் என் விருப்பத்துக்கு மாறா நடக்க மாட்டார், இதுக்கு மேலேயும் என் பதில் தெரிஞ்சே ஆகணுமா என்றவளை தீர்க்கமாக பார்த்தவன், நான் கேட்டது உன் அப்பா என்ன கட்டிக்க சொன்னா உன்னோட பதில் என்ன, அதை மட்டும் சொல்லு என்றான். முதல்ல எங்கப்பா என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கட்டும், அப்புறம் நான் என் பதில அவர்கிட்டயே சொல்றேன் என்றவளோ எந்த நிலையிலும் தன் வார்த்தை அவனுக்கு நம்பிக்கை கொடுத்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள்.
சரிடி, இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. உன் அப்பாவே வந்து நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன்கிட்டயே சொல்ல வைக்கிறேன். ஊரறிய உன்னை என் பொண்டாட்டியாக்கி காட்டுறேன் என்றவனை கண்டுகொள்ளாமல் விடுதி நோக்கி நடக்கத் தொடங்கினாள் அலர்விழி. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு கிளம்புவியா? எவ்வளவு திமிருடி உனக்கு என்ற ஆவேசமாக அவள் கையை பிடித்து தன் புறம் திருப்ப அதில் தடுமாறி அவன் மார்பில் மோதி நின்ற அலர் ஒரு நொடி திகைத்தாலும் மறு நொடி how dare you என்று அவனை அறைந்திருந்தாள். அதிர்ந்து நின்றவன் முன் கண்கள் சிவக்க, இன்னொரு முறை என்ன தொட்ட மரியாதை இருக்காது என்று கண்கள் சிவக்க எச்சரித்தவள், என்ன கேட்ட? எங்க அப்பா எப்படி வளர்த்தாருன்னா இதோ இப்படித்தான் வளர்த்தார், போதுமா? அப்புறம் என்ன சொன்ன? நான் உன் பொண்டாட்டியா? அதுவும் எங்க அப்பாவே சொல்லுவாரா? இனி அது கனவுல கூட நடக்காது. இவ்ளோ நேரம் நான் பொறுமையா நின்னு பேசிக்கிட்டு இருக்கது இனிமேலும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு தான் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று கிளம்பினாள். சுளீர் என்று கன்னம் எரியவும் தான் அவள் தன்னை அடித்ததை உணர்ந்தான் எழிலன்.